எந்த ஒரு சேல்ஸை தொடங்குறதுக்கு முன்னாடியே வந்து நமக்கு ஒன்று அனுபவம் இருக்கணும், இல்லை அனுபவம் இருக்கிறையும் நம்ம கூட இருக்கணும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு பன்னீர் பன்னீர் ப்ளஸ் வந்து மரேபிள் அல்லது வந்து கில்லியல்லோ இந்த நார்களை வந்து நடவு முறையை பார்த்துடலாம். அதாவது இந்த பன்னீர்ல மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் செடிக்கு வந்து இடைவெளி வந்து மாறுபடும், மற்ற எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான் வரும். நம்ம விவசாயம் என்ன பண்ணியிருந்தாருன்னா நம்ம இளம் விவசாயம் அந்த அண்ணாவும் சேர்ந்து வந்து இன்னைக்கு வந்து நடவு பண்ணிருந்தாங்க. என்னடா தம்பி இன்னைக்கு வந்து தோட்டத்தை வேலை செஞ்சுட்டு இருக்க, ஏன்டா எனக்கு லீவு தானே இங்கேயும் போலி அப்படின்னு கேட்டதுக்கு, ஆனால் எங்கன்னா விட்றாங்க வந்து நான் மாட்டிட்டு ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னாப்புல. அவரு சூப்பரான வேலை பண்ணியிருந்தார். அப்பா வந்து தன்னோட கஷ்டத்தை தன்னோட பையனுக்கு வந்து சொல்லி கொடுத்தாதான் என்ன ஆகும், பையன் வந்து அப்பா எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு கண்டிப்பாக அவரு தெரிஞ்சுப்பாரு. நம்ம பசங்களை வந்து வளர்க்கும் பொழுது அந்த கஷ்டம் தெரியாம அவங்களை என்னைக்குமே வளர்த்துடக்கூடாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா நம்ம பட்ட கஷ்டத்தை பசங்க படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம பட்ட கஷ்டத்தை பசங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். சரி, இப்ப நார் வந்து நட போறாங்க. என்ன பண்ணாங்கன்னா ஒரு செடிக்கு இன்னொரு செடிக்கு வந்து ஒன்றரை அடி வந்து விட்டுருந்தாங்க. ஒரு ஒரு சாலுக்கு இன்னொரு சால் வந்து பாத்தீங்கன்னா எட்டு அடி அகலம் விட்டுருந்தாங்க. இது வந்து எல்லா செடிக்குமே பொருந்தும். ஆனா பன்னீர் ரோஸுக்கு மட்டும் இது பொருந்தாது. பன்னீர் செடிக்கு பன்னீர் ரோஸுக்கு வந்து ஒரு அடிக்கு வந்து பாத்தீங்கன்னா அதாவது ஒன்பது அடி வந்து அகலம் விடணும். பன்னீர் ரோஸ் வந்து ரெண்டு அடிக்கு ஒரு செடி வந்து நடணும். ஒரு செடிக்கு செடிக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு அடி வந்து இடைவெளி விடணும். அகலம் வந்து பாத்தீங்கன்னா பாத்திக்கு பாத்தி ஒன்பது அடி அகலம் வந்து விட வேண்டியதா இருக்கு. எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா பன்னீர் செடி வந்து ரொம்ப படர்ந்து வரும். அதனால வந்து சென்டர்ல வந்து ஒரு நாலு அடி அஞ்சு அடிக்கு ரெண்டா பக்கம் வந்து மூடிக்கிச்சுன்னா சென்டர்ல போறதுக்கு வந்து நமக்கு இடைவெளி கண்டிப்பா வேணும். சரி, நம்ம தம்பிகிட்ட பேசியிருந்தோம். தம்பி வந்து நாரெல்லாம் வந்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தாரு. அந்த செடி நடுறதுக்கு முன்னாடி நமக்கு அந்த பேப்பர் வந்து ஈஸியா வரணும். அந்த பேப்பர் அப்படி ஈஸியா வரல அப்படின்னா என்ன ஆகும்னா அவங்க கிழிக்கும் பொழுது வேர் அடிப்படும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா மண்ணெல்லாம் கீழே கொட்டும். அந்த செடியில வச்சிருக்க மண் வந்து கொட்டும். அதனால நம்ம விவசாயி என்ன பண்ணாருன்னா நம்ம தம்பிகிட்ட ஒரு பக்கெட்ல வந்து தண்ணியை வந்து வச்சுட்டு இந்த தம்பியை வந்து நிலச்சி நிலச்சி கொடுக்க சொன்னாரு. அவரு என்ன பண்ணாரு, நிலச்சி நிலச்சி கொடுத்துட்டு இருந்தாரு. அப்ப அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ஒரு குச்சி வந்து வச்சுக்கிட்டாங்க. அதாவது ஒன்றரை அடிக்கு ஒன்றரை அடி மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு செடியை நட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு குச்சி வச்சு அளந்து கரெக்டா ஒன்றரை அடிக்கு வந்து நடவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி அந்த பேப்பர் வந்து ரொம்ப ஈஸியா வந்துருச்சு. ஆஹ் இதுக்கு முன்னாடி அவர் என்ன பண்ணாருன்னா லேட்டர் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பக்கம் லேட்டர் போட்டுக்கிட்டாரு. அதாவது ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு தண்ணி ஊத்துற மாதிரி ரெண்டு லேட்டர் வந்து அவர் போட்டுட்டாரு. ரோட்டரி அஞ்சு கலப்பு போட்டு முடிச்சுட்டு அண்ணா என்ன பண்ணாரா, மாடை வச்சு நேரா வந்து சென்டர்ல வந்து ஒரு ஒரு சால் வந்து உழவு பண்ணிட்டாரு. எதுக்கு அந்த ஒரு சால் உழவு பண்ணார் அப்படின்னா, நாம வந்து குழி பறிச்சு அதுல உள்ள வைக்கிறது என்ன ஆகும்னா முன்ன பின்ன வரும். இந்த ஒரு சால் இப்படி இழுக்கும்பொழுது என்ன ஆகும்னா அந்த சால்ல நம்ம கொண்டு போய் நேர் நேரம் நேர் நேரம் வச்சிடலாம். இன்னொரு பெனிஃபிட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது பள்ளமா இருக்கிறதுனால என்ன ஆகும்னா சீக்கிரமா நமக்கு வேர் இறங்கும். நிலத்து மட்டத்திலே இருக்கணும். அது வந்து ரொம்ப ஹைட்ல நடக்கூடாது செடியை. ரோஸ் செடியை எப்பயுமே பேப்பர் போட்டு பெட்டு போட்டு நடவு பண்ணக்கூடாது. இந்த மாதிரி மாட்டுல சென்டர்ல ஒரு சால் ஓட்டி இந்த மாதிரி குழியா வைக்கும்பொழுது என்ன ஆகும்னா பூமியில நல்லா வேர் பிடிச்சிக்கும். நல்லா பூமியில வேர் பிடிச்சுன்னா செடி வந்து சாயாது.
நல்லா கிரிப்பாக இருக்கும். அதே மாதிரி மண் அணைக்கிறதுக்கு, உரம் போடுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மெத்தடை வந்து ரோஸ் நடவு பண்ணுற விவசாயிங்க வந்து ஃபாலோ பண்ணுங்கள். புதிய விவசாயிகளை வந்து ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் நம்ம சேனலை பாருங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால புது புது விஷயங்கள் உங்களுக்கு வந்து அப்போ தான் சென்றடையும், நிறைய பேருக்கு தெரிய வரும்.